எல்லாருக்குமே தெரியும். அந்த கடமை என்னென்ன, இந்த கடமையை நம்ம வந்து செய்யறோமா சரியா? நமக்கும் ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்னு சொன்னா சாதனை இல்லை, கர்மா போகவில்லை. ஒரு ஆள் என்ன பண்ணாரு, புலம்பிக்கிட்டே இருந்தாராம். கடவுளுக்கு கொஞ்சம் கூட கண்ணு இல்லை, எனக்கு வந்து இதே இல்லை, எனக்கு வந்து கஷ்டம் கஷ்டம் மேல கஷ்டம் கொடுத்துட்டு இருக்காரு இந்த கடவுள். கோடிக்கணக்குல பணம் வரும்பா, ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நீ கொடுக்க கொடுக்க உனக்கு 10 கோடி கூட பணம் வரும், உனக்கு பணம் தானே வேணும் அப்படின்போது என்னால கண்டிப்பா முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை என்னை விட்டுட்டாங்க, என் பசங்க இங்க யாருமே என்னை பாத்துக்கல, அவங்கவுங்க ஏதோ ஃபாரின்ல இருக்கிறாங்க. இன்னொன்னு வந்து பூர்வ ஜென்மம் என்னன்னு கேட்டா பூர்வ ஜென்ம புண்ணியம் தான் நம்ம நல்லா இருக்கிறோம் இருந்தாலும் ஓகே, எப்ப பாரு எல்லாமே என்னுடையது அப்படின்னு நினைச்சுப்போம். எல்லாருக்குமே தெரியும், தெரியாததுன்றது யாருக்குமே கிடையாது. ஒவ்வொருத்த இந்த குழந்தைய கேட்டா கூட குழந்தைக்கு ஒரு விஷயம் தெரியும். அது மாதிரி ஷேர் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இது நல்லா இருக்கே, இது நம்ம ஃபாலோ பண்ணா நல்லா இருக்குமே அப்படின்றது தோணும். என்ன நமக்கு தண்ணணும் அப்படிங்கும்போது ஒரு மனிதனுடைய கடமை, கடமைன்னு ஒண்ணு இருக்கு இல்ல, டியூட்டின்றது ஒண்ணு இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் லேடிஸ்க்கு டியூட்டி இருக்கு, ஜென்ஸுக்கு டியூட்டி இருக்கு, கடமை அவங்கவுங்க கடமை. அந்த கடமை என்னென்ன, இந்த கடமையை நம்ம வந்து செய்யறோமா சரியா, என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம கண்ணிக்கு பார்க்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து தியானத்துக்கு வந்த உடனே என்ன சொல்வாங்கன்னா, அனுபவங்கள் வர வேண்டும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அனுபவங்கள் வரல அப்படின்னு சொன்னா நான் தியானம் சரியா பண்ணலையா அப்படின்னு கேள்வி வரும். அனுபவங்கள்ன்றது எந்த ஆன்மாவுக்கு தேவையோ அந்த ஆன்மாவிற்கு கண்டிப்பாக வரும். இன்னொன்னு, அனுபவங்கள் வரல அப்படின்னா நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் இதை பார்க்கணும். நாம் வந்து சாதனை நிறைய பண்றோமா, சாதனைனா தியான சாதனை, நிறைய நேரம் அந்த தியான சாதனை பண்றோமா, பண்ணும்பொழுதுதான் நமக்கு அந்த ஞானம் கிடைக்கும். ஞானானி தத்த கர்மானாம் அப்படிம்பாங்க. என்னன்னு கேட்டா அந்த ஞானம் வரும்பொழுதுதான் கர்மா கிளியர் ஆகும். நான் தியானத்துக்கு வந்துட்டேன், வந்த அப்புறமும் எனக்கு வந்து கை வலிக்குது, கால் வலிக்குது, எனக்கு தலைவலி, ஏதோ சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க தியானம் சர்வரோக நிவாரணின்னு சொல்றீங்க, ஆனா வந்து ஏன் எனக்கு சரியா போகல, வந்து என்ன பண்ணுவோம் ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளேயே அது மாதிரி தேவையில்லாத கோரிக்கைகள் வச்சுக்கிட்டு தியானத்தை தியானத்திற்காக வரணும் முதல்ல. இன்னொன்னு, தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் வருது அப்படின்னு சொன்னா நமக்கு கர்மா போகவில்லை. இது எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அந்த கர்மா இப்ப இல்ல, போன ஜென்மால பண்ணிருக்கலாம், பல ஜென்மங்களுக்கு முன்னாடி, எத்தனை ஜென்மங்கள் முன்னாடி செய்தாலும் அதனுடைய நம்ம செய்ததற்கு நமக்கு தெரியும். We create our own reality அப்படிம்பார் பத்ரிஜி எப்பயுமே. தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நம்ம செஞ்ச நல்லதுதான் நமக்கு, நம்ம செஞ்ச கெடுதல் எப்பயோ செஞ்சிருக்கலாம், சின்ன சின்ன விஷயங்கள் கூட, அதனால வந்து அந்த கர்மா தீரல, அதனால வருது, நம்ம பண்ணுவோம் அப்படின்னு பண்ண. ஒரு ஹோமகுண்டம், ஹோமம் பண்றாங்க. ஹோமம் பண்ணும்பொழுது அதுல நிறைய மூலிகைகள் போடுவாங்க. ஒரு சிலது எரிஞ்சே இருக்காது, அது எரிஞ்சு ஃபுல்லா பஸ்மம் ஆகணும், எரிஞ்சு இருக்காது. ஏன் எரியல அப்படின்னு சொன்னா அக்னி இல்லை, அக்னி போதல. நல்ல அக்னி இருந்தா நல்லா எரியும்.
இல்லைன்னா நம்மளே பார்த்திருக்கோம், விசிறி விடுவாங்க, ஊதி விடுவாங்க, அக்னி இல்லை. அதே மாதிரி நமக்கும் ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்னு சொன்னா சாதனை இல்லை, கர்மா போகவில்லை. கர்மா போவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா தொடர்ந்து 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 தியான சாதனை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்போ வந்து என்ன, அதுக்கு வந்து என்ன அந்தர்கரண சுத்தி அப்படின்னாங்க. என்ன கேட்டா உள்ளுக்குள்ள சுத்தமா இருக்கணும். நீ வெளியில தியானம் பண்ணலாம், நீ வந்து நிறைய நேரம் பண்றேன்ப்பா, நான் 3 மணி நேரம் பண்றேன், 4 மணி நேரம் பண்றேன் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனா நீ தியானம் பண்ணும்பொழுது ஒரு வாட்டர் டேங்க் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வாட்டர் டேங்க்ல அங்கங்க அங்கங்க ஓட்டை இருக்கு. நீ எத்தனை மணி நேரம் மோட்டர் போட்டாலும் தண்ணீர் நிரம்புமா? யோசிச்சு பாருங்க. இதை நம்ம பார்க்கணும் கண்டிப்பா. அப்ப தண்ணீர் நிரம்புமா? அப்ப போயிட்டே தான் இருக்கும் தண்ணி. அதனால நாம வந்து அந்த தியானம் வந்து எவ்வளவு நேரம் செய்யணும், தியானத்துக்கு அப்புறம் நம்ம வந்து நம்ம அந்த தியானம் செய்யணும். செய்யறதை பத்தி ஒண்ணும் இல்லை, 3 மணி நேரம் செய்யறோம்னா அதுக்கப்புறம் என்ன பண்றோம் நம்ம வந்து அதுக்கப்புறம் சரியாக பேசுறோமா, சரியாக நடந்துக்கிறோமா, முதல்ல சைவமாக இருக்கிறோமா, இது கண்டிப்பாக பண்ணணும். எல்லாம் ரொம்ப ஈஸியா வந்து மாறுறாங்க. ஏன்னு கேட்டா ஒரு உயிரை கொல்லும் அதிகாரம் நமக்கு இல்லை. யோசிச்சு பாருங்களேன், நம்ம வீட்டு குழந்தைங்களை யாராவது ஒரு அடி அடிச்சா நம்ம டீச்சர்ஸே படிக்கக்கூடாதுன்றோம். டீச்சர் முன்னாடி அடிங்க டீச்சர் நல்லா அப்படின்னு, இப்ப எல்லாம் என் பையன் மேல எப்படி நீ கை வைப்பேன்னு கேட்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது ஒரு உயிரை கொன்னு நம்ம உயிரை நம்ம பார்க்கணும்னா அது எப்படி முடியும்? அப்ப வந்து அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா, ஏன் ஞானம் வரவில்லை அப்படின்ற ஒரு புரிதல் வந்து கண்டிப்பாக வேண்டும். அந்த புரிதல் வரும்போது என்னன்னு கேட்டா நமக்கு ஞானம் வந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எந்த மாதிரி இருக்கணும், ஒவ்வொரு விஷயங்களுமே நம்ம வந்து மாத்திக்கணும். என்ன சொல்லுவோம் இன்னொன்னு அப்படின்னு சொன்னா, நான் வந்து இந்த கடவுளுக்கு கருணையே இல்லை, நான் வந்து எவ்வளவோ தியானம் பண்றேன், எவ்வளவோ நல்ல விஷயங்கள் பண்றேன், ஆனா ஏன் இந்த கடவுளுக்கு என் மேல தயை இல்லை, கருணை இல்லை அப்படின்னு சொல்லுவோமா? நம்ம எத்தனை வாட்டி கோவிலுக்கு போறோம், ஆனா இந்த கடவுள் கண்ணு இருக்கா பாரு, எனக்கு மட்டும் ஏன் கஷ்டத்தை கொடுக்குறாரு? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அவங்க நிலைமையை எடுத்து பாருங்க. பார்க்கும்பொழுது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். இதுக்கு ஒரு ஒரு நல்ல ஸ்டோரி சொல்றேன் பாருங்க. ஒரு ஆள் என்ன பண்ணாரு, புலம்பிக்கிட்டே இருந்தாராம். கடவுளுக்கு கொஞ்சம் கூட கண்ணு இல்லை, எனக்கு வந்து இதே இல்லை, எனக்கு வந்து கஷ்டம் கஷ்டம் மேல கஷ்டம் கொடுத்துட்டு இருக்காரு இந்த கடவுள், ஏன் இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லும்போது ஒரு யோகி இருந்தாராம். அவருக்கு வந்து என்ன ஆச்சுன்னா ரொம்ப கஷ்டமா போச்சான். என்ன எப்ப பாரு கடவுளை திட்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன வேணும் உனக்குன்னா, எனக்கு நிறைய பணம் வேணும், கோடிக்கணக்குல பணம் வேணும், எதுவுமே கொடுக்கறது இல்லை, நான் எத்தனை வாட்டி கோவிலுக்கு போறேன்னு. அப்ப அவர் சொன்னாராம், சரி உனக்கு பணம் தானே வேணும், சரி என்ன பண்ணலாம்னா ஒரு 2 கண்ணை கொடுத்துரு, உனக்கு 1 கோடி ரூபாய் தரேன் அப்படின்றாராம். 2 கண்ணா? ஐயோ என்னால முடியாதுன்னா, சரி ஒரு கண்ணாவது கொடுப்பா, ஒரு கண்ணாவது கொடுத்துரு, உனக்கு 1 கோடி ரூபாய் வச்சுன்னு எவ்வளவு செலவு பண்ணலாமே நீங்கன்னா, ஐயோ என்னால கொடுக்க முடியாது அப்படின்னா. சரி கண்ணு உனக்கு காது கேட்கறது இது இருக்கு இல்லையா, அதையாவது கொடு, ஏதாவது ஒண்ணு கொடுத்துருக்க நமக்கு அப்படின்னா. ஐயோ இது என்னால முடியாதுப்பா அப்படின்னு. சரி 2 கால் இருக்குல்ல, ஒரு காலை கொடுன்னா, என்னால முடியவே முடியாது. அப்புறம் 2 கை இருக்குல்ல கொடு, எதையாவது கொடு அப்படின்னு. உனக்கு கோடிக்கணக்குல பணம் வரும்பா, ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நீ கொடுக்க கொடுக்க உனக்கு 10 கோடி கூட பணம் வரும், உனக்கு பணம் தானே வேணும் அப்படின்போது என்னால கண்டிப்பா முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வந்து என்னன்னு கேட்டா அப்ப வந்து அவனுக்கு புரியுதான், என்ன இது இப்படி அப்ப வந்து அந்த யோகி சொல்றாராம், எத்தனை கோடிகளுக்கு மதிப்பான ஒரு உடல் கிடைச்சிருக்கு, அந்த உடலை வச்சு நீ எவ்வளவோ விஷயங்கள் யோசிச்சு பாருங்க. கண் இல்லாதவன் எவ்வளவு கஷ்டப்படுவான், காது கேட்காதவங்க எவ்வளவு கஷ்டப்படுவான், இந்த பேசவே முடியலன்னு சொன்னா அவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. அடுத்தவங்க பேசும்போது ஐயோ நமக்கு பேச்சு வரலையேன்னு. நமக்கு இத்தனையும் கொடுத்திருக்காரு கடவுள், நம்ம நன்றி உணர்வோடு இருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. எத்தனை கோடி நம்ம உடம்புல வந்து அத்தனை கோடிகள் நீ சம்பாதிக்கலாம், அந்த உடலை வச்சு நீ வந்து உழைக்கலாம், எவ்வளவு நல்ல விஷயங்கள், எவ்வளவு பிளஸ் கொடுத்திருக்காரு, அதுக்கு நீ நன்றி சொல்றியா? நைட்டு வந்து நீ தூங்குற, காத்தால எழுந்துக்கிற, எழுந்த உடனே உன் சுவாசத்துக்கு நன்றி சொல்லிருக்கியா நீ? யோசிச்சு பாரு. இது எல்லாமே பார்க்கணும். எனக்கு மட்டும் ஏன் கஷ்டம், எனக்கு மட்டும் ஏன் கஷ்டம்னு கேட்காதீங்க. ஏன்னா நமக்கு வர கஷ்டங்களுக்கு நாம் தான் காரணம். பிளஸ்ஸ பார்க்க பழகுங்க. முதல்ல யார்கிட்ட இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட என்ன பிளஸ் இருக்கோ அதை பார்க்க பழகணும் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். பிரபஞ்சத்துல ஒரு பூமியில நடக்கிறோம், பஞ்சபூதங்கள், அந்த பூமிக்கு நடக்கிறதுக்கு நம்ம ஏதாவது டாக்ஸ் கட்டுறோமா? பூமாதேவி எவ்வளவு வெயிட் தாங்குறாங்க, எத்தனை உலகம் எவ்வளவு தாங்குறாங்க, கொடுக்குறோமா? காற்று வாப்பா சில்லுன்னு காத்து அடிக்குதுப்பா, நல்லா இருக்கு காத்து அப்படின்னு போய் உட்காரமா, காத்துக்கு ஏதாவது வரி கொடுக்குறோமா? காத்துக்கு ஏதாவது பே பண்றோமா? இஎம்ஐ கட்டுறோமா? எவ்வளவு விஷயம். சூரியன், அந்த சூரியன் இல்லை அப்படின்னு 10 நாள் சூரியனே இல்லைன்னா என்ன ஆகும்? ஆனா என்ன பண்ணுவோம், அந்த வெயில் தாங்கவே இல்லப்பா இந்த சூரிய பகவானுக்கு அப்பயும் திட்டுவோம். நமக்கு வந்து என்னன்னா திட்டியே பழகிடுச்சு, வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி. அப்படின்னு நில ஒளி ஆகாயம் பாக்குறோம், எவ்வளவு அற்புதமான அந்த நிலவின் ஒளி, இது எல்லாமே நமக்கு இருக்கும்பொழுது நம்ம எதுக்காவது வரி கட்டுறோமா, எதுக்காவது பணம் கட்டுறோமா? ஆனால் நாம் என்ன செய்கிறோம் என்றால் திட்டிக்கொண்டே இருப்போம். இது அத்தனையுமே கர்மா. இன்னொன்னு வந்து என்ன சொல்லுவோம்னு சொன்னா, கடவுளிடம் மனப்பூர்வமா நன்றி சொல்ல மாட்டோம், என்னால எல்லாம் முடியும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கடவுளோட அனுகிரகம் இல்லைன்னா உன்னால என்ன முடியும்? நான் தான் செய்வேன், எனக்கு மட்டும்தான் செய்ய தெரியும், நான் செய்வேன்னு ஓகே, நான் மட்டும்தான் செய்வேன், எனக்கு மட்டும்தான் செய்வேன், செய்ய முடியும் அப்படின்ற ஒரு அறியாமை, மூடத்தனமான ஒரு விஷயம் நம்ம வந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதுவும் வந்து நம்மளுடைய ஆற்றலை குறைக்கும் அப்படின்னு. ரெண்டாவது கடமை என்ன அப்படின்னு சொன்னா, நான் யார் அப்படின்னு தெரிஞ்சு கொள்ள வேண்டும். நாம் யார்? நாம் யாருன்னு சொன்னா என் பேர் லதா சந்திரசேகர், இவங்க பேர் அது, அவங்க பேர் இது, இதுவா? கிடையாது. நான் ஒரு ஆன்மா அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். இன்னொன்னு வந்து ஏன் வந்தோம், எந்த பர்பஸ்க்காக வந்தோம், எதுக்கு வந்தோம், இது எல்லாருமே புரிஞ்சுக்கணும். எல்லாரும் என்ன பண்ணுவோம், எல்லாரும் பிறப்போம், வளருவோம், மிடில் ஏஜ் வரும், வயசாகும், இறந்து போயிடுவோம். மேல கேட்பாங்க, என்னப்பா பண்ணிட்டு வந்த, உனக்கு எவ்வளவு விஷயங்கள் இருந்தது, கீழே போய் ஏதாவது உன்னுடைய கடமையை செய்தாயா? கடமைனா என்ன, முதல்ல பர்பஸ் ஆஃப் லைஃப்னா என்ன, நீ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டியா?
அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப என்ன பண்ணுவோம்? ஒண்ணும் தெரியாது. ஃபர்ஸ்ட் நான் யார் அப்படின்றது. வாழ்க்கையில வந்து என்னன்னு கேட்டா சந்தோஷத்திற்காக மட்டும் தியானத்திற்கு வருவது இல்லை. சந்தோஷம் அப்படின்னு சொன்னா தியானத்துக்கு வந்தா சந்தோஷம் அப்படி கிடையாது. தியானத்தை தியானத்திற்காக செய்ய வேண்டும். இன்னொன்னு வந்து கோரிக்கைகள், இது வந்து கண்டிப்பாக வேணும். கோரிக்கைகள் வைக்காதீர்கள். இது நல்லா புரிஞ்சுக்கணும். தியானத்துக்கு வந்த உடனே சொன்னாங்கப்பா எல்லாரும் சங்கல்ப தியானம், எனக்கு வந்து என் பையனுக்கு வேலை கிடைக்கணும், எங்க வீட்டுக்காரருக்கு நல்ல சம்பளம் வரணும், ஹெல்த் இதாகும், எங்க பொண்ணுக்கு குழந்தை பிறக்கணும், ஏன் ஏதோ பல கோரிக்கைகள் போகும். இதுவும் தியானம் கிடையாது. தியானத்தை தியானத்திற்காக செய்ய வேண்டும். இது மட்டும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்புறமா வந்து என்னன்னு கேட்டா சாதனை ஜாஸ்தி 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 செய்யும் பொழுது மட்டும்தான் நமக்கு ஞானம் கிடைக்கும். 10 நிமிஷம் பண்ணேன் போதுமா? அந்த ஆன்மாவிற்கு நாம் கொடுக்கும் உணவு தான் இந்த தியானம். அப்போ அந்த 10 நிமிடம் எப்படி போதும்? நல்ல பசியோட இருக்கிறீங்க, ஒரே ஒரு இட்லி கொடுத்துட்டு போதும் அப்படின்னு சொன்னா ஒத்துப்போமா? அப்ப மட்டும் 4க்கு 5 சாப்பிடுவோம்ல. அப்ப வந்து அந்த ஆன்மாவிற்கு நாம் கொடுக்கும் உணவு தியானம். அப்ப தியான சாதனை. பத்ரிஜி சொல்லியிருக்க மாதிரி 3 மணி நேர தியானம், 2 மணி நேரம் புத்தகம் வாசித்தல், 1 மணி நேரம் சத் சங்கம். இது கண்டிப்பாக தேவை. இந்த 3 மணி நேரம்ன்றது முடியும் நம்மளால. நம்ம என்ன பண்ணிடுவோம், எனக்கு வேலை இருக்கு, நம்ம தான் பேலன்ஸ் பண்ணணும். 24 மணி நேரம் இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். எனக்கு எங்க ஹஸ்பண்ட் ஆபீஸ் போகணும், பசங்க ஸ்கூல், எவ்வளவோ விஷயங்கள். சரி, ஒரு ஏஜ் வந்தாச்சுப்பா, அதுக்கப்புறமாவது கடமையை விடுவோமா? திருப்பி இழுத்து பிடிச்சுப்போம். இல்ல இல்ல என் பேர பசங்களை பார்க்கணும், அவங்கள பார்க்கணும் அப்படின்னா நம்ம இப்படி போய்கிட்டே இருந்தா யாருக்கு கெடுதல்? நமக்கு தான் கெடுதல். யாரும் இங்க யாருக்கா இப்ப நீங்க நான் வந்திருக்கேன் இங்கன்னு சொன்னா எனக்காக வந்திருக்கேன். என்னுடைய இப்ப இந்த சப்ஜெக்ட் எடுக்கணும் போது இதை படிச்சேன், இது ப்ரிப்பேர் பண்ணேன், எனக்கு வந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இந்த அதான் ஆத்ம திருப்தி, எனக்காக வந்திருக்கேன். இப்ப நீங்க எல்லாம் வந்திருக்கீங்கன்னு சொன்னா உங்களுக்காக வந்திருக்கிறீங்க. அப்ப வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து நம்ம சத்தியலோகத்திலேருந்து வந்திருக்கோம், சத்தியலோகத்திற்கு திருப்பி போக போறோம் அப்படின்ற ஒரு புரிதல் கண்டிப்பாக வேண்டும். இன்னொன்னு வந்து இந்த ஞானம் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே தான் இருப்போம், மாத்தி மாத்தி நம்ம வந்துகிட்டு தான் இருப்போம். இது நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது. தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு கேட்டா, நான் ஒரு ஆன்மான்ற புரிதல் வேண்டும். எந்த பர்பஸுக்காக வந்தோம் ஏன்னு கேட்டா, கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, முதல் விஷயம் நீ தியானம், அது மட்டும்தான் உன்னை காப்பாற்றும் பல ஜென்மாக்களுக்கு. நீங்க வந்து யாரோ ஒருத்தர் கேக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, சாப்பாட்டுக்கு ஒரு 10 ரூபாய் கொடுங்களேன், ஓகே, அவன் வந்து ஒரு 20 ரூபாய் கொடுங்க, 50 ரூபாய் கொடுங்க, ஒரு 3 ஹவர்ஸ் கழிச்சு அந்த அவனுக்கு பசிக்கும். அப்புறம் அவன் வந்து இப்ப இங்கேயே யோசிச்சு பாருங்க, வந்த உடனே சாப்பாடு வந்து முடிஞ்ச உடனே சாப்பாடு போடுறாங்க. ஆனா அந்த சாப்பாடு என்ன திருப்பி நைட்டுக்குள்ள பசிக்குதா இல்லையா? ஆனா இங்க தெரிஞ்சுக்கிட்ட சப்ஜெக்ட். அதே மாதிரி ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க யாருக்காவது, ஒரு 3 மாசம் 4 மாசம் இல்ல 1 இயர் இருக்கும், அவ்வளவுதான் போயிடும். அது ஒரு படிப்பு சொல்லி படிப்புக்காக கொடுங்க, நல்ல விஷயம். ஆனால் அது இந்த ஜென்மாக்கு மட்டும்தான் அந்த படிப்பு. ஆனால் நீ தியானத்தை கத்துக் கொடுத்தால், யாருக்காவது தியானத்தை கத்துக் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அவனுடைய பல ஜென்மாக்களுக்கு அது உதவும். இதுதான் ஞான தானம், தியான தானம். இதுதான் நம்ம செய்ய வேண்டிய விஷயம். அதுதான் வந்து என்ன, இது வந்து நம்ம சரியா செய்யறோமா அப்படின்றது நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு வந்து தியானம் கத்துக்கணும், தியானம் செய்யணும், தியானம் சொல்லித்தரணும், தியான பிரச்சாரம் பண்ணணும். இதுவும் நாம் செய்ய வேண்டிய ஒன்று. கண்டிப்பாக பண்ணிய வந்தாச்சு தியானத்துக்கு. அதுதான் பத்ரிஜி என்ன சொல்வாருன்னா, நீ ஏ தெரிஞ்சா ஏ சொல்லிக்கொடு, ஏபி தெரிஞ்சா ஏபி சொல்லிக்கொடு. ஒவ்வொரு விஷயங்களும் எது தெரியுதோ, ஏன்னா அவர் தான் முதல் நாள் நீ தியானம் பண்ண ஆரம்பிச்சா அடுத்த நாள் நீ குரு, யார் ஆசானா இருன்னு தான் சொல்றாரு பத்ரிஜி. ஒத்தரையும் வந்து ஸ்டூடெண்டா இருக்க சொல்லல, ஒத்தரையும் நீ அவங்களையே பிடிச்சு நீ குரு குருன்னு சொல்லிட்டு இருக்காத, நீ ஆசானா இரு. எப்ப பாரு நீ வந்து சுவாசமே குருன்றோம், நீயே குரு, உனக்காகவே உனக்கு நீயே குருவாக்கிக்கோ, நீ நிறைய பேருக்கு சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லி எப்பயுமே ஆசானா இருன்னு சொல்றதுதான் அதோட இது. அந்த மாதிரி நம்ம வந்து இன்னொன்னு நம்ம செல்ஃப் செக் பண்ணிக்கணும். தியானத்திற்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன், பிஃபோர் Meditation நான் எப்படி இருந்தேன், அதுக்கப்புறம் ஏன்னா மாற்றங்கள் வரணும் கண்டிப்பா. நம்ம வந்து தியானம் பண்றோம், தியானம் பண்ணா மட்டும் போதாது, அதுக்கப்புறம் நான் மாறி இருக்கேனா, முதல் விஷயம் சைவமாக மாறி இருக்கேனா. ஏன்னு கேட்டா சொல்றாங்கப்பா இவ்வளவு நல்ல விஷயம் சாப்பிட்டாச்சு இத்தனை காலம், எந்த ஒரு விஷயமா அந்த மாதிரி இருக்கோமான்றதை முதல்ல பார்க்கணும். பேசுறதை கம்மி பண்றோமான்னு பார்க்கணும், நம்ம செய்யற செயல்களை கம்மி இது பண்ணணுமான்னு பார்க்கணும். நிறைய விஷயங்கள் நம்ம எல்லாமே எண்ணம் சொல் செயல். எண்ணம் வந்து அதி அபூர்வ எண்ணங்களாக இருந்தால் என்ன ஆகும், வார்த்தைகள் வந்து அவ்வளவு நல்லா வரும். எண்ணமே சரியில்லைன்னா எப்படி நல்லா பேச முடியும் சொல்லுங்க? அது மாதிரி வரும். அந்த வார்த்தைகள் நல்லா இருந்தா செயல் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுதான் பத்ரிஜி சொல்றது எண்ணம் சொல் செயல்னு. இந்த மூணுமே ரொம்ப ஒரு நேர்கோட்டுல அவ்வளவு அழகா நம்ம இருக்கும் பொழுது வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும் அப்படின்னு. இன்னொன்னு வந்து நம்ம தியானத்திற்கு முன்னாடி, தியானம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து அன்னதானத்துக்கு பணம் கொடுப்போம், கோவில்களுக்கு பணம் கொடுப்போம், நிறைய விஷயங்கள் செய்வோம், ஓல்டேஜ் ஹோம் இதெல்லாம் பண்ணுவோம். ஆனா இது வந்து தவறு கிடையாது. நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க நல்ல சாப்பாடு போட்டீங்க, ஒரு நல்ல ஒரு ஆர்ஃபனேஜுக்கு போறீங்க, நல்ல சாப்பாடு போடுறீங்க, அந்த அவங்க வந்து திருப்பி வருத்தப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஐயோ நம்ம பாரு இங்க வந்துட்டோம், இந்த இடத்துல இருக்கோம், நமக்கு அனாதையா இருக்கோம்னு. அதே மாதிரி முதியோர் இல்லங்களுக்கு போய் நீங்க சொல்லி நீங்க நல்ல ஒரு நாள் பூரா அவங்களோட ஸ்பெண்ட் பண்றீங்க. அப்ப என்ன ஆகும், நம்ம வந்த உடனே என்னவோ பாரு என் குழந்தை என்னை விட்டுட்டாங்க, என் பசங்க இங்க யாருமே என்னை பாத்துக்கல, அவங்கவுங்க ஏதோ ஃபாரின்ல இருக்கிறாங்க, நம்ம இங்க இருக்கோம், என்ன ஆகும்னா புலம்பல்களோடையே இருப்பார்கள். அங்கெல்லாம் செய்யறது உதவி பண்றது தவறு இல்லை, அந்த அந்த மார்க்கத்தில் நம்ம இருக்கும் பொழுது செய்ய தவறு இல்லை. ஆனால் அங்க போய் எல்லாமே என்ஜாய் பண்ணுங்க. உட்கார்ந்துட்டு ஒரு முதியோர் இல்லத்துக்கு போனோம். போகும்போது என்னன்னா அவங்க கிட்ட நீங்கெல்லாம் ரொம்ப லக்கி அப்படின்னு. என்ன லக்கின்றீங்க, நாங்க பாருங்க யாருமே பாத்துக்காம இருக்கோம்னா. நான் அதான் சொன்னேன், என்ன சொன்னேன்னா இது உண்மையில் நடந்த விஷயம். நான் சொன்னேன், வீட்டுல இருக்கும்பொழுது நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு ஏஜுக்கு அப்புறம் திருப்பியும் சமையல் பண்ணணும், திருப்பியும் எல்லாம் செய்யணும், பேரம்பேத்திகளை பாத்துக்கணும், திருப்பி திருப்பி விஷயங்கள் இருக்கும். ஆனால் உங்களுக்கு டைம் எக்கச்சக்கமா இருக்கு. உங்களுடைய கடமைகள்லாம் முடிச்சிட்டீங்க. தனியாகத்தான் வந்தோம், தனியாகத்தான் போக போகிறோம். அதனால நீங்க வந்து கவலைப்படாதீங்க. நிறைய நேரம் உங்களுக்கு டைம் இருக்கு. நீங்க வந்து தியானம் பண்ணுங்க, இந்த மைண்ட்ல இதெல்லாம் தூக்கி போட்டுடுங்கன்னு உட்கார வச்சு தியானத்தை சொல்லி கொடுத்தேன் பாருங்க, உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம் ஆயிடுச்சு அவங்களுக்கு. இது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம எங்க வேணா நீ பண்ணு, ஒண்ணு பாக்கி இல்லை, எங்க வேணா பண்ணுங்க. ஆனா பிரபஞ்சிக சேவை, ஆன்மீக சேவைன்னு இருக்கு. பிரபஞ்ச சேவை என்னன்னு கேட்டா ஹெல்ப் பண்றது, அவங்களுக்கு இந்த ஓல்டேஜ் ஹோம் போய் ஹெல்ப் பண்றது, அன்னதானம் பண்றது, இதெல்லாம் ஓகே. ஆனா ஒரு ஆன்மீகத்திற்கு வந்தவுடன் நாம் செய்ய வேண்டியது ஆன்மீக சேவை. ஆன்மீக சேவையே அழியாத சேவை அப்படின்னு ஒரு புக் இருக்கு, பத்ரிஜி புக், எல்லாருமே படிங்க கண்டிப்பா. அப்ப வந்து இந்த ஆன்மீக சேவைன்னா நான் எங்கெங்க தியானம் நடக்குதோ அந்தந்த இடத்துக்கு போகணும். முதல்ல தியானத்தை கத்துப்போம், அப்புறமா என்ன பண்ணுவோம், ஒரு நாள் பண்ணுவோம், 2 நாள் பண்ணுவோம், போகணும். நம்ம வந்து அதே ஒரு ஒரு வீட்டுல வந்து ஒரு செலிப்ரேஷன், ஒரு கல்யாணம், எங்க டிக்கெட் முதல்லயே போட்டுடுவோம். 2 மாசத்துக்கு முன்னாடி டிக்கெட் போட்டு அதுக்கேற்ற மாதிரி எக்ஸசைஸ் ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு அந்த கல்யாணத்துக்கு ரெடியா இருப்போம். அதே நம்ம வந்து இந்த இடத்துல தியானம்னா, எனக்கு ஹஸ்பண்டை தனியா விட்டுட்டு போறது கஷ்டம்ப்பா, புரிய வைங்க. நான் சொல்றது புரிய வைங்க, வீட்டுல இருக்கவங்கள புரிய வைங்க, பசங்களையும் நீங்க வந்து ட்ரைனிங் பண்ணுங்க, அவங்களுக்கு புரியணும். நம்மளிடம் இருந்து மாற்றங்கள் வரும்பொழுது அவர்கள் புரிந்து கொள்வார்கள். இது கண்டிப்பா தெரியணும். யாரும் கெட்டவங்க கிடையாதுங்க. நம்ம என்ன பண்ணிடுவோம், நான் பண்றேன், அவங்க எல்லாம் பண்ணல, அவங்க எல்லாம் நான் சொன்னா கேட்க மாட்டாங்கப்பா இப்படின்னு நம்ம குறைகள் சொல்லிக்கிட்டே இருப்போம். குறைகள் சொல்லும் பொழுது நாம் நம்ம ஆற்றலை இழக்கிறோம். இது நம்ம புரிஞ்சுக்கணும் கண்டிப்பா. மத்தவங்களை யாரையும் குறை கூடுவது, ஏன்னா நாம தான் தேர்ந்தெடுத்துன்னு வந்தோம். இந்த வாழ்க்கை வேணும்னு யார் தேர்ந்தெடுத்தா, இந்த வீட்டுல பிறக்கணும்னு யார் தேர்ந்தெடுத்தா, இந்த கணவன் வேணும் யார் தேர்ந்தெடுத்தா, இந்த மனைவி வேணும் யார் தேர்ந்தெடுத்தாங்க, இந்த இன்லாஸ் வேணும் அப்படின்னு யார் தேர்ந்தெடுத்தா, நாம தான் தேர்ந்தெடுத்துன்னு வந்தோம். அப்போ குறைகள் சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டா அதுவே நம்மளோட ஆற்றலை குறைக்கும். நீ நிறைய தியானம் பண்றீங்க, இந்த மாதிரி உட்கார்ந்து ஒரு தியானம் முடிச்சோடனே அந்த மைண்டோடய வெளியில போயிடணும். முதல்ல திருப்பி உட்கார்ந்துட்டு தேவையில்லாத பேச்சு, அவங்க வீட்டு விஷயம் எதுவுமே பேசாதீங்க, எதுவுமே தேவையில்லை. இன்னொன்னு, நம்மளுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் மற்றவர்களுக்கு ஒரு கதையாகிவிடும். இது கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். வீட்டு வந்த உடனே எங்க வீட்டுல என் மருமக இருக்கா இல்ல, இது சரியே இல்லப்பா அப்படின்னு நான் சொல்லும் போது அவங்க இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்லுவாங்க, அது தெரியுமா இவங்க ஏன் தியானத்துக்கு வரலன்னா அவங்க வீட்டுல இதுவா, அவங்கள காசிப்ஸ் பேச வச்ச கர்மா நமக்கு. ஆனால் பேசாதீர்கள். ஒரு இடத்துக்கு தியானத்துக்கு வரீங்களா, நீங்க வாங்க. நிறைய போன் பேசுறது, நிறைய போன்ல அவங்க கிட்ட இது கேட்கறது எதுவுமே நம்மளுடைய ஆற்றலை குறைக்கும். பேச்சு எப்படி இருக்கணும், மிதமா இருக்கணும், தேவையில்லாத இடங்கள் பேசக்கூடாது. இன்னொன்னு, நான் தியானத்துக்கு எனக்கு நிறைய நாலேஜ் கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு நிறைய அவங்கள மத்தவங்கள பார்த்து இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, இதுவும் தவறு. ஏன்னு கேட்டா நாமும் அந்த நிலையிலிருந்து தான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம். அதனால எல்லாருமே தெரிந்தவர்கள் தான். என்னையே எடுத்துக்கோங்களேன், நான் வந்து 8 வருஷம் ஆச்சு தியானத்துக்கு வந்து. அதுக்கு முன்னாடி எனக்கு பேசலாம் தெரியாது. எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் பேசும்போது எனக்கே வேடிக்கையா இருக்கும். என்னோட வீடியோஸ் பார்க்கும், என்ன இப்படி பேசிருக்கோம் நம்மன்னு. எப்படி வந்தது? முயற்சி, ஒரு இன்ட்ரெஸ்ட். தியானத்தை தவம் மாதிரி செய்யணும். தவம்னா நிறைய நேரம். இந்த 8 வருஷத்துல ஒரு நாள் கூட நான் தியானத்தை விட்டதில்லை. இதுவுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு நாள் நீங்க விட்டா கூட எங்க ஆரம்பிச்சீங்களோ அங்க போயிடுவீங்க. அதே மாதிரி 1 மணி நேரம் தியானம் செய்யும் பொழுது 20 நிமிடங்களுக்கு தியான நிலை ஜாஸ்தியாகும் ஆற்றல். நிறைய நேரம் பண்ணலாம். இது பார்த்துக்கணும். இன்னொன்னு விடணும். அப்படி விட வேண்டியவை, நம்ம செய்ய வேண்டியவை பார்த்தோம். விட வேண்டியவை என்ன அப்படின்னா நான் என்கின்ற அகங்காரம். இது கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். எல்லாருக்குமே என்ன, நான் தான் ரொம்ப கிரேட்டு. Meditation வந்தப்புறம் கூட ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, நான் உடனே கத்துக்கிட்டேன்ப்பா, நான் உடனே இதா இருக்கேன்ப்பா, என்னப்பா அவங்க எல்லாம் நான்வெஜ் சாப்பிட்றாங்க, நான் விட்டேன்ப்பா. சாப்பிட்டோம், எப்ப மாறணுமோ மாறட்டும், நம்மளும் அந்த இதுல தானே வந்தோம் அப்படின்ற ஒரு புரிதல் கண்டிப்பாக வேண்டும். இன்னொன்னு வந்து நமக்கு மேல ஒரு இறை சக்தி இருக்கு, செய்விப்பவன் அவன்தான் அப்படின்ற ஒரு புரிதல் வேண்டும். இன்னொன்னு வந்து பூர்வ ஜென்மம் என்னன்னு கேட்டா, பூர்வ ஜென்ம புண்ணியம் தான். நம்ம நல்லா இருக்கிறோம் இருந்தாலும் ஓகே, நம்ம இல்லைன்னாலும் ஓகே, நம்ம நல்லா இருந்தோம்னா ஓகே. நம்ம வந்து பூர்வ ஜென்மத்துல சொல்லுவாங்க இல்லையா, என்னவோ பூர்வ ஜென்ம புண்ணியம்ப்பா எனக்கு இவங்க இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னு, அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்ப நமக்கு தெரிஞ்சு போச்சு இந்த ஜென்மால நம்ம என்ன தவறுகள் செய்கிறோம் அப்படின்னு தெரியும் பொழுது என்னன்னு கேட்டா அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். தவறு செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும் இதை. நமக்கு வந்து அந்த தவறுகள் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், தெரியும் பேசிடுவோம், காசிப்ஸ் பேசுவோம், கம்பேர் பண்ணிப்போம். இது வந்து என்ன கண்டிப்பாக விட வேண்டியது என்னன்னு சொல்லும்பொழுது இந்த கம்பேரிசன், ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் அவங்க எவ்வளவு ரிச்சா இருக்காங்க, அவங்க எவ்வளவு நல்லா இருக்காங்க, அவங்க இதே தானே சொல்லுவோம், அவங்க நல்லா படிச்சிருக்காங்க, எவ்வளவோ விஷயங்கள், அவங்க வீட்டுல 2 கார் இருக்கு, நம்ம வீட்டுல இல்ல, அவங்க பசங்களை அதை வச்சு கம்பேர் பண்ணுவோம், அவங்க பையன் அவ்வளவு நல்லா படிக்கிறான், நீ படிக்கிறியா சொல்லி 4 சாத்து சாத்துவோம். இது எல்லாமே ஒரு தவறான ஒரு புரிதல். இதுல இன்னொன்னு வந்து என்னன்னு கேட்டா, எப்ப பாரு எல்லாமே என்னுடையது அப்படின்னு நினைச்சுப்போம். என்னோட எது எடுத்தாலும் என்னோடது, எல்லாத்தையும் விட்டுட்டு தானே போறோம். அது ஒன்னே ஒண்ணு ஒரு புரிதல் இருக்கா? யோசிச்சு பாருங்க. அந்த எண்ணம் வேண்டும். இது ஏன் இந்த அப்பதான் என்ன ஆகுதுன்னா ஒரு மரண பயம். ஏன் மரண பயம்னா பற்று. அதுக்குதான் டிட்டாச்மெண்ட்ல இருங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னு கேட்டா அந்த பற்று, அதீத பற்று இருக்கும்பொழுது என்ன ஆகும், ஐயோ இதெல்லாம் விட்டுட்டு போறோமே. ஆனா பிரமிட் மாஸ்டர்ஸுக்கு, பத்ரிஜியோட ஸ்பீச் கேட்டவங்களுக்கு, தியானம் நிறைய பண்றவங்களுக்கு என்ன வரும்னா கண்டிப்பாக மரண பயம் என்பது இருக்காது. எப்பயுமே பௌதீகமாகவே இந்த உடல், நான் உடல் அல்ல ஆன்மா, வரட்டும், ஏதோ வந்துட்டு போட்டோமே, உடல் தானே, வராம இருக்குமா? யோசிச்சு பாருங்க. உடல் இருந்தா ஏதோ வலிகள் இருக்கத்தான் செய்யும், இருக்கட்டும், போயிடும் அப்படி. ஆனால் அந்த வலிகளை பற்றி ஒரு 10 பேர்கிட்ட நீங்க டிஸ்கஸ் பண்றீங்க, இல்ல ஒரு குழந்தைங்க கிட்ட, நம்ம குழந்தைங்க கிட்ட நேத்து எனக்கு தலை வலிச்சுது, முந்தா நாள் அது பண்ணுது, எனக்கு காலை வலிச்சுது. இந்த பசங்க இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல இந்த பசங்க எவ்வளவு ஸ்ட்ரெஸ் ஆவாங்க யோசிச்சு பாருங்க. உடனே என்ன சொல்லிடுவோம், அவங்க என்ன சரியா பாத்துக்கல, பசங்களே குறை சொல்லுவோம்.
இப்ப வந்து அப்ப சூழ்நிலை வேற, இப்ப சூழ்நிலை வேற. இப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கே ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ். அப்ப 10 குழந்தைங்களை அம்மா பாத்துக்கிட்டாங்க, இப்ப ஒரு குழந்தைங்களுக்கு அவ்வளவு ஸ்ட்ரெஸ் ஆறாங்க. அப்ப அதனால அவங்களுக்கு பாசம் இல்லை அப்படின்றது கிடையாது. அம்மா அப்பா மேல பாசம் இருக்கும், அன்பு இருக்கும். ஆனா நம்ம இப்படி சொல்லும் பொழுது அவங்க ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா போதும், எவ்வளவோ உன்னை பார்த்து பார்த்து இவனை வளர்த்தேன், கடைசியில இவன் இந்த பேச்சு பேசிட்டான்ருவோம். எந்த சூழ்நிலையில் பேசினான் அந்த வந்து நமக்கு தெரிஞ்சுக்கிறோமா? இதனால வந்து இது எல்லாமே இந்த குணங்களை எல்லாம் விட்டு விட வேண்டும் அப்படின்றாங்க. அதனாலதான் பிரமிட் மாஸ்டர்ஸ்ன்னு சொல்லும் பொழுது ஒரு கிரேட், நமக்கு நாமே கைத்தட்டிக்கலாம் எப்பயுமே. ஏன்னா நம்ம வந்து நிஜமாவே ஒரு கிரேட் நம்ம. ஏன்னா எவ்வளவு தவம், இந்த தியானம்ன்ற ஒரு வார்த்தை காதுல விழவே பல ஜென்மாக்கள் புண்ணியம் பண்ணியிருக்கணுமா. இப்ப நமக்கு எவ்வளவு அற்புதமான விஷயம் பத்ரிஜி கொடுத்திருக்காரு. இந்த பத்ரிஜி ஒரு மகான், எவ்வளவு பெரிய உலகத்தையே மாத்திருக்காரு. எங்க போனாலும் இருக்கு. இப்போ இதுக்கு முன்னாடி நான் எந்த ஊர் போனாலும் என்ன யாரும் தெரியாது. ஆனா இப்ப எங்கேயாவது போனா நீங்க உங்களை நான் பார்த்திருக்கேனே அப்படின்றாங்க. எப்படி இந்த பிஎம்சி மூலமாக இந்த மாதிரி நம்ம பேசுறதுனால இது எல்லாமே எவ்வளவு பெரிய விஷயம். இந்த தியானத்தினால் ஞானம்ன்றது அதுதான் உங்களுக்கு. நம்ம தியானம் பண்ணியாச்சா, பண்ணதுக்கு அப்புறம் நம்ம daily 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 self check பண்ணிக்கணும். நிறைய பேசிட்டோம் இன்னைக்கு, இன்னைக்கு கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாம். ஐயோ இந்த வார்த்தை வந்து நம்ம யாரையாவது ஹர்ட் பண்ணிடுச்சா இன்னைக்கு, நாளைக்கு இந்த வார்த்தையை பேசக்கூடாது, மன்னிக்கணும், அவங்க கிட்ட போய் ஒரு சாரி கேட்கணும், தெரியாம பேசிட்டோம். வீட்டுல கூட ஃபர்ஸ்ட் ஃபேமிலி, ஃபர்ஸ்ட் ஃபேமிலி. அதுதான் பத்ரிஜி சொல்றது, சம்சாரத்தில் நிர்வாணம் அப்படிம்பா. ஏன்னா குடும்பத்துலதான் கத்துக்கிறோம் மொத்த மொத்த விஷயங்களும். ஒரு சன்னியாசியா இருந்தா ஒண்ணும் கத்துக்க போறது இல்லை. குடும்பத்துல பொறுமைன்ற பாடத்தை கத்துக்கிறோம், ஒரு தைரியம் இருக்கும். இப்ப வந்திருக்கோம் நம்ம லேடிஸ் இத்தனை பேரு, இங்க தியானம் வந்ததுக்கு அப்புறம் தானே வர முடிஞ்சது சொல்லுங்க. நம்ம அங்க வந்து வீட்டுல எல்லாமே செஞ்சு வச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு தான் வருவோம். அதுதான் வேணும். யாரும் வந்து சன்னியாசியா போன்னு சொல்லல, பேலன்ஸ் பண்ணுங்க. 24 மணி நேரத்தை நீ பேலன்ஸா பண்ணும்பொழுது நிறைய நேரம் இருக்கும். அப்ப நம்ம ஒரு மணி நேரம் யார்ட்டையாவது போன்ல பேசுங்க, டயர்டு தான் ஆகும். ஏன் இவ்வளோ டயர்ட் ஆகணும்? எனர்ஜி வேஸ்ட் ஆகும். நீங்க வந்து பாத்துக்க வேண்டியது என்னன்னா, நீங்க ஷார்ட்ஸ் பாக்குறீங்களா, சீரியல்ஸ் பாக்குறீங்களா, தேவையில்லாத சினிமாக்கள் பாக்குறீங்களா, தேவையில்லாத காசிப், இது எல்லாமே நிறுத்தி பாருங்க. நிறுத்தி பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அவ்வளவு நேரம் மீதி இருக்கும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கண்ணை மூடி உட்கார்ந்தா நமக்கு எனர்ஜி நிறைய கிடைக்கும். அதே கண்ணை மூடி தியானம் பண்ணா எனர்ஜி ஜாஸ்தி ஆகும். யோசிச்சு பாருங்க. அப்ப எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம். கடவுள் கொடுத்த இந்த உடம்புக்கு நன்றி சொல்லிக்கிட்டு நம்ம வந்து எப்பயுமே அந்த தியான எப்பயுமே நீங்க சுவாசத்தோடய கனெக்ட் ஆயிருக்கலாம். இப்ப நீங்க கேக்குறீங்க, கேட்கும் போதே நீங்க உங்க சுவாசத்தை கவனிச்சுக்கிட்டே இருங்க. நீங்க அப்ப வேற தாட்ஸே வராது உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அதனால பயம்ன்றது தேவையில்லை. இன்னொன்னு வந்து அடுத்தது என்னன்னு கேட்டா, அடுத்தது என்ன விடணும் அப்படின்னு கேட்டா, அறியாமை என்னும் மூடத்தனம். இது நம்ம தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பா. இது வந்து என்ன, இன்னொன்னு என்னன்னு கேட்டா என்ன அப்படின்னு சொன்னா, பத்ரிஜி சொல்லியிருக்காரு, நாமே கடவுள் அப்படின்றாரு. கடவுள்ன்றது தனியா கிடையாது. பூஜைகள் வழிபாடுகள் இதெல்லாம் தேவையில்லை. வழிபாடுகள்ன்ற பேர்ல என்ன பண்றோம், நம்ம போய் வேண்டிக்கிறோம். எனக்கு திருப்பி திருப்பி இந்த கோவில்கள்ல ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு கூட்டம் இருந்ததா சொல்லுங்க? ஏன் இவ்வளவு கூட்டம்? கோரிக்கைகள் கோரிக்கைகள், எனக்கு அது கொடு இதை கொடு. கொடுத்திருக்கிறத பத்தி 10 விஷயம் நல்ல விஷயம் இருக்கும், 9 கொடுத்திருப்பாரு கடவுள், ஒன்னே ஒண்ணு மிஸ் ஆயிருக்கும். அப்ப என்ன சொல்லுவோம், நம்ம 9க்கு நன்றி சொல்ல மாட்டோம், 10வது ஏன் எனக்கு கிடைக்கல நம்ம கேட்போம். கிடைச்சதுக்கு நன்றி ஒண்ணும் கிடையாது. அதனாலதான் நம்ம வந்து அதே நிலையில இருக்கிறோம். அப்போ ஆனால் நம்ம தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த குணங்கள் மாறும், கண்டிப்பாக மாறணும். மாறினால்தான் நம்மள உண்மையான மெடிடேட்டர்.